ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். அறுநூற்றி எழுபத்தி நான்காவது நாமாவளி. பிராமணி,
बृहती ब्राह्मणी ब्राह्मी ब्रह्मानन्दा बलिप्रिया।
அந்தன பெண் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த அந்தன பெண்ணுன்னா யார் தமிழில் அப்படின்னா அந்தத்தை அணவுவது. அந்த காலத்துல எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், வீட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், பொது பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னா நேரடியாக கோயிலுக்கு தான் வருவாள். கோயிலில் வந்து குறி கேட்பா. அந்த குறியில் பூசாரி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாள். அது அப்படியே நடக்கும், அந்த முடிவு வரும். அதுதான் அந்தத்தை அணவுவதனாலே அந்தன பெண்ணுன்னு சொல்கிறோம். இந்த நாமாவளியை வரலாற்று நோக்கிலே புரிந்து கொள்ளும்படியாக உங்கள் அனைவரின் பாதகமலங்களையும் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிராமணிங்கிறது அந்த சொல்ல தான் இப்போ நம்ம விசா விசாரம் பண்ணுறோம். வரலாற்று பதிவு அப்படியே சொல்கிறது தான் வழக்கம். அதை ஏற்றி இறக்கி சொல்லக்கூடாது. தர்மம் நியாயம் அதெல்லாம் இல்லை, வெறும் அப்படியே அதில் என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த பிராமணிங்கிற தேவதை என்ன அப்படின்னா, தேவதைகளோடு தொடர்பு உடைய, அதாவது தேவ தேவதைகளோட சம்பந்தம், திவ்ய சம்பந்தம்னு சொல்லுவாள். தேவதைகளோடு அருளை பெற்றவள். இந்த அப்படி தேவதைகளின் அருளை பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை ஒருத்தர் பேரில் சுவாமி வந்ததுன்னா வழக்கத்தில் இருக்குது. ஒரு ஒரு குடும்பத்தில் போய் குலதெய்வ பூஜை போடுறாங்க, அதில் ஒருத்தர் பேரில் சாமி வருது, ஒரு பொம்மநாட்டிக்கு சாமி வருது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா உடம்புல தான் வரும்.
மாறி வராது. உணர்ச்சி வசப்பட்டு பல பேர் சொல்கிறாங்க, கத்துறாங்க, அது வேறு விஷயம். அது பக்தியினுடைய வெளிப்பாடு. அபிராமி பட்டர் சொல்வார், விரும்பி தொழுமடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவு இழந்து சுரும்பிற் கழித்து மொழி தடுமாறிம்பார். அந்த உத்வேகத்தில் உணர்ச்சியில் இதெல்லாம் இல்லை. சாமிங்கிறது கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் பேசும். அந்த மூணு நிமிஷத்துக்கு அந்த பெண் வடிவத்தில் எடுத்துன்னு பேசும். அப்படி அதை எடுத்துன்னு பேசிட்டுன்னா அது ஒரே தேவதை. அந்த அம்மா கிட்ட பேசுதுன்னா அந்த அம்மா வழியில் தான் வரும். அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா மேலே தான் வரும். இறந்தால் தான் அந்த அடுத்த தலைமுறைக்கு அது மாறும். அதை அது சொல்லிட்டு போகும், நான் இந்த உடம்பை எடுத்துன்னு வரேன் அப்படின்னு. அந்த மாதிரி திவ்ய சம்பந்தம் உடைய பெண்களை தான் பிராமணின்னு சொல்கிறா. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த பிராமணிங்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு குல வழக்கு. அப்படின்னா எல்லாருமே இதை பின்பற்றுறாங்க. என்னென்னா பதிவிரதையினுடைய வழிபாடு. பதிவிரதையினுடைய வழிபாடுனா என்ன அப்படின்னு கேட்டால், கணவன் முன் இறந்து அந்த சோகத்தில் தாங்க முடியாமல் அப்படியே தானும் அவர்கள் கூட இறந்து போகிற ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அது உடன்கட்டை ஏறுதல்னு சொல்கிறா, இல்லை பின்னாடி இறந்து போனவான்னு சொல்கிறா. அப்படி எதுவாக இருந்தாலும் உடன்கட்டை ஏறியவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது எல்லா இனத்துலேயும் இருக்குது. பெரும்பாலும் வந்து அரசர்களுடைய இனத்திலேயே இந்த மாதிரி உடன்கட்டை ஏறுற வழக்கம் இருக்குது. ஏன்னா பின்னாடி பல பிரச்சனைகளுக்கு அந்த அம்மா ஆளாக வேண்டி வரும். அதுக்காக அந்த அம்மா தன்னையே தானே எரிச்சுக்கும். அதுதான் தீப்பாஞ்சம்மன்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டச்சியம்மன்னு சொல்லுவாள். அந்த அம்மன் பேர், வழக்கத்தில் இருக்கிற பேர். அதை மாதிரி சுமங்கலி அம்மன் அப்படின்னு சொல்லுவாள். மங்களாம்பிகை அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது வடமொழியில், அதுக்கு பேர். அதான் பிராமணி அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. இந்த அம்மன் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி பூஜைக்கு வரும், இது ஒரு வழிபாட்டு முறை, அம்பாள் வழிபாட்டு முறை அப்படின்னா, அந்த மாதிரி உடன்கட்டவா ஏறின அந்த சுமங்கலியினுடைய ஏதாவது ஒரு பொருள் எரியாது. தலையில் வச்சிருந்த பூ எரியாது சில இடங்களில், சில இடங்களில் கட்டின்ற புடவை எரியாது, கொசுவம்னு சொல்லுவாள், அது எரியாது. சில இடங்களில் மடியில் வச்சு ஒரு திரவியம் கட்டுவா இறந்த உடனே, அது எரியாது. ஏதோ ஒரு பொருள், எரிய வேண்டிய பொருள் உடல் எரிந்த பின்னும் எஞ்சி இருக்கும். அந்த எஞ்சி இருக்கிற பொருளை வீட்டிலே கொண்டு வந்து ஒரு பானையிலே வைத்து வழிபாடு செய்கிற வழக்கம் முற்காலத்தில் இருந்திருக்கு.
அந்த பானைகள்லையே இப்போ இந்த தாழின்லாம் சொல்கிறா, லட்ச ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அவளுடைய ஆயுதம் அது உள்ளே வச்சுருக்கா. அவளுக்கு விரும்பின பொருள்களையெல்லாம் அதில் வச்சு பானைக்குள்ளே வச்சு அடை அடை அதாவது சமாதி பண்ணுறது அப்படின்னு ஒரு முறை தொன்மையாக இருந்திருக்குன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி சில பதிவிரதைகள் கணவனை சார்ந்து இறந்து போனவா எரிச்சாலும் சரி, இல்லது புதை அந்த திரவியம் எரியாமல் இருந்தாலோ அந்த பொருளை எடுத்துன்னு வந்து வச்சுருப்பாள். அது ஆற்றுல இருக்கும், ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும் அது. அதை வந்து சேலக்காரின்னு சொல்கிறா, சுவாசினின்னு சொல்கிறா. அது அந்த வழக்கத்தில் இந்த பிராமணி அப்படிங்கிற பேரை லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுகிறது. இந்த பிராமணிங்கிற தெய்வத்தை வணங்கினால் என்ன ஒரு பலன் அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பேசும். அது நம்ம நினைக்கிறத உடனடியாக சாமி வந்து பேசும். பெண்கள் மேலே தான் இதுக்கு சாமி வரும். எலுமிச்சம்பழம் வச்சுன்னு இருக்கோம். எல்லா தேவதைக்கும் பொது இந்த எலுமிச்சம்பழங்கிறது. அந்த எலுமிச்சம்பழங்களை வச்சு அது மூலியமாக குறி சொல்லும், சரியாக சொல்லும். அதுக்கு இந்த புடவையை வாங்கி வச்சு நைவேத்தியம் பண்ணுவாள். சுமங்கலிகளுக்கு உரித்தான சீப்பு, கண்ணாடி அந்த இதெல்லாம் வச்சுருப்பாள். சில பேர் பொட்டிச்சாமின்னு சொல்லுவாள். பொட்டிக்குள்ளே இந்த மாதிரி பொருள்களையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுற வழக்கம் இருக்குது. அதுக்கும் பிராமணின்னு தான் பேர். த தமிழில் வந்து பாப்பாத்தியம்மா அப்படின்னு சாமி இருக்குது. அதுதான் இந்த பிராமணி. இவளை வணங்கினால் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். பிரிந்த கணவன் மனைவியர், ஓ இந்த காலத்தில் ஏதோ சொல்கிறாளே அந்த மாதிரி இருக்கிறவா ஒன்றாக இணைவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான நாமாவளி நாம் குடும்பத்தை இணைச்சு நல்லதை செய்யக்கூடிய நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர்மகா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.